வணக்கம். நேற்று போன புத்தர் இன்று திரும்பி வந்தார். அது பற்றித்தான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக ஒரு விஷயம், அதாவது இந்த தையிட்டி விகாரையை அடிக்கிறோம், இடிக்கிறோம், உடைக்கிறோம், அல்லது வந்து வேறொரு விகாரை தமிழர் பகுதியில் இருக்கிறது, குருந்தூர் மலையில் இருக்கிற விகாரை வந்து என்ன நடந்ததுன்னு தெரியும். இந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து இந்த பிரச்சனை, இப்போ திருகோணமலையில் இருக்கின்ற புதிதாக முளைத்திருக்கின்ற விகாரை அல்லது புத்தர் சிலை சம்பந்தமான பிரச்சனை. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். எங்களால் இந்த வந்து அடிச்சோ குத்தியோ உடைச்சோ எதுவுமே செய்ய முடியாது, சமரச முறைப்படி போயிட்டு அதற்கான இழப்பீட்டை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிசி கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்களுக்கு சொன்ன பொழுது நிறைய பேர் குத்தி முறிஞ்சார்கள், அர்ச்சுனாவை கேவலப்படுத்தினார்கள், சிங்களவனுக்கு வந்து எங்களோட காணியை தாரவாத்து இப்படி நிறைய பேர் வந்து குத்தி முறிஞ்சார்கள். எங்கள் எல்லாருக்குமே தெரியும், நார்மலாக உங்களை எல்லாருக்குமே. அந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் சரியா தவறா, அல்லது இன்று இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தில் வந்து எங்களுடைய சைவ கடவுள்கள் அல்லது எங்களுடைய கத்தோலிக்க சர்ச்சுகள் தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நாங்களால் போராட முடியுமா இல்லையா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சமூக ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. நேற்றைக்கு வந்து திருகோணமலை பகுதியில் ஒரு புத்தர் சிலையை வந்து புதிதாக கொண்டு வந்திருந்தார்கள். கொண்டு வருகின்ற பொழுது, கொண்டு வந்து வைக்கின்ற பொழுது அங்கே மக்களினுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே நடந்தது. அதன் விளைவாக போலீசார் அந்த புத்தர் சிலையை வந்து அகற்றியிருந்தார்கள். புத்தர் சிலையை அகற்றியிருந்தது மட்டும் இல்லாமல் அந்த அகற்றிய போலீசாருக்கு வந்து புத்த பிக்குகள் அடித்தது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஊடகத்தில் பரவலாக இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் அந்த ஊடகங்களில் பரப்பப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து இந்த எங்களுடைய இலங்கையினுடைய போலீசாருக்கு அடித்த விஷயங்கள், அவர்களுடைய உரிமை மீறல் சம்பந்தமாக இதுவரை வழக்கு பதியப்பட்டதா அப்படின்னு சொல்லி எந்த தகவலும் வரவில்லை. இதே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பிரச்சனை அல்லது ஒரு வார்த்தை பிரயோகம் சொல்லியிருந்தால் உடனடியாக அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும். ஒரு சில தமிழ் ஊடகங்களும் ஊதி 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 அதை பெருசாக்கி இருக்கும். அதனால அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த விஷயத்துல வந்து ஒரு தமிழ் ஊடகங்களும் பேசாமல் அமைதி காக்கின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த விஷயத்துல வந்து இப்போ இன்று வந்து திருப்பி அந்த புத்தர் சிலை கொண்டே வைக்கப்பட்டிருக்கு அதே இடத்துல. இது வந்து இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், நாங்கள் நேற்றைக்கு அந்த சிலையை பொதுமக்களிடமிருந்து பாதுகாப்பதற்காகவே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம். திருப்பி அந்த சிலை இன்று அந்த இடத்துக்கு திரும்பி வரும். அது மட்டுமில்லாமல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் நாங்கள் செயற்படுவோம். நாங்கள் இந்த சிலையை பாதுகாக்கவே அவ்வாறு செய்தோம் அப்படின்னு சொல்லி இன்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இதில் வந்து ஆளும் தரப்பு, எதிர்த்தரப்பு எல்லாருமே கூட்டணியாக ஒன்றாக இணைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். சஜித் பிரேமதாச அவர்கள் எப்படி நீங்கள் இந்த புத்தர் சிலையை அகற்றுவீங்க அப்படின்ற விஷயத்திலிருந்து இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே எப்படி நீங்கள் புத்தர் சிலையை அகற்றுவீங்க அப்படின்னு சொல்லி பௌத்த மதம் வந்து இங்கே பாதுகாக்கப்பட வேணும், பௌத்த மதம் தான் இங்கே வளர்க்கப்பட வேணும், இப்படி நிறைய விஷயங்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயங்கள் நிறைய ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கு. நீங்கள் நிறைய பேர் அதை வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக கதைக்கவே இல்லை அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். இன்று இந்த விஷயம் நேற்று நடந்தது. இன்று வந்து ஆனந்த விஜயபாலா அவர்கள் வந்து பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொன்னதுக்கு அப்புறமாக அந்த சிலை மீண்டும் அதே இடத்துல வந்து பத்திரமாக கொண்டு போய் வைக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இப்போ வந்து நிலைமை சுமூகமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. சஜித் பிரேமதாச என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பௌத்த மதத்துக்கு தான் இலங்கையில் நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திருகோணமலையில் வந்து புத்தர் சிலை அகற்றுவது வந்து ஒரு பெரிய தேசிய பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லியும், ஜனாதிபதி அனுரா அவர்கள் மகநாயக்கர்களினுடைய ஆலோசனையை கேட்டு செயற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு பின்னேரம் ஊடகங்கள்ல இந்த சிலையை அகற்றியதுக்கு அப்புறமாக அல்லது வந்து சிலையை போலீசார் எடுத்துக்கொண்டு போனதுக்கு அப்புறமாக இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சு, அதே மாதிரி இலங்கையினுடைய ஜனாதிபதி, வடக்கில் இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபி அரசாங்கம், ஆஹா ஓஹோ அவர்கள் எல்லாருமே எங்களுக்கு நல்லது செஞ்சு விட்டார்கள், எங்களுடைய தமிழ் பிரதேசத்தை காத்து தந்து விட்டார்கள், எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் வந்து மீட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி ஆரவாரப்பட்டு சொன்ன விஷயங்கள், சமூக ஊடகங்களில் பகிர்ந்த விஷயங்கள், நன்றி சொன்ன விஷயங்கள், இப்படியே எல்லாருமே வந்து சொன்ன பொழுது இன்று சஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்றாருன்னு சொன்னால், நீங்கள் வந்து மகாநாயக்கர்களுடைய ஆலோசனை பெற்று இந்த இதை வந்து அகற்ற வேணும் அப்படின்னு சொல்லி. புத்தர் சிலை விஷயத்துல வந்து அனுர அரசாங்கம் அடிபணிந்து விட்டது அப்படின்னு சொல்லி சுமந்திரன் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் வந்து சுமந்திரன் வந்து ஒருபொழுதும் நாங்கள் புத்த சிலைக்கு எதிரானவர்கள் அல்ல, யார் சிலையை அகற்ற உத்தரவிட்டது, எங்களுடைய போராட்ட காலத்திலே கூட ஒரு புத்தர் சிலையை நாங்கள் உடைத்ததில்லை அப்படின்னு சொல்லி சாணக்கியன் சொல்றாரு. ஏற்கனவே சஜித்தினுடைய பிரச்சனை எப்படி இருக்கின்ற பொழுது இதர தமிழ் அரசியல்வாதிகள் கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து என்ன இது சம்பந்தமாக பேசினார் அப்படின்ற விஷயங்கள் நான் இது வரைக்கும் எனக்கு செய்திகளாக கிடைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கிலிருந்து போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்கான கருத்துக்களும் இல்லை. ஆனால் நேற்றைக்கு இந்த விகாரை அகற்றிய உடனே எங்களுடைய தமிழ் என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. என்பிபி அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் இந்த சிலையை அகற்றி விட்டது அப்படின்னு சொல்லி. ஒரே ஒரு விஷயம்தான் உண்மை. என்னோடு பயணிக்கின்ற சகோதர சகோதரிகளே, நான் இந்த வேளையில் நான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்தில் நான் ஒத்து போகிறேன். என்னன்னு சொன்னால், நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு புத்தர் சிலை உருவாகிவிட்டது அப்படின்னு சொன்னால் அங்கே எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நீங்கள் திச விகாரைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், அடிக்கல் நாட்டப்படுகின்ற பொழுதே வந்து ஒருத்தருமே பேசாமல் இருந்து விட்டு, அல்லது அடிக்கல் நாட்டினவர்களை இன்றைக்கு வந்து அதோடு சேர்ந்து போராடுகின்ற பொழுது, இங்கே இந்த கட்டடமாகி அது பெரிய ஒரு விகாரையாக இருப்பது மட்டுமில்லாமல் அத்தனை சிங்கள பௌத்த மக்கள் எல்லாரும் வந்து தொழுகின்ற அல்லது வந்து வழிபடுகின்ற ஒரு திச விகாரையில் வந்து யாருமே கை வைக்கலுமான்னு சொன்னால் வைக்க முடியாது. அது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஆனால் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் இல்லை, நாங்கள் அதனை வந்து இடிப்போம், அதை மீட்போம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது வந்து வாய்ப்பே இல்லை. அதுக்கு உதாரணம் இந்த விஷயம் தான். என்னன்னு சொன்னால், ஒரு சிலையை வைத்த பொழுது மக்கள் கொந்தளிக்கின்ற பொழுது அரசாங்கமே ஒன்று சேர்ந்து இது தேசிய பிரச்சனையாகும்னு சொல்லி ஆளுந்தரப்போடு சேர்ந்து எதிர்த்தரப்பும் குரல் கொடுத்தது மட்டுமில்லாமல் உடனடியாகவே அந்த இடத்துல வந்து சிலை இன்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக எங்களுடைய தமிழர்களுடைய பிரதேசத்தில் வந்து யார் என்ன செஞ்சாலும் அரசாங்கம் என்ன எடுக்கிற முடிவோ அந்த முடிவின் அடிப்படையில் தான் இங்கே செயற்படும். தமிழ் உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது அமைச்சு பதவியில் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வடக்கை பொறுத்த வடக்கை சேர்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பௌத்த சாசன அமைச்சு இருக்கிறது. ஆனால் இந்து கலாச்சார அமைச்சு முதல் இருந்தது. மகேஸ்வரன் இருந்திருந்தார், அதுக்கப்புறம் டக்ளஸ் தேவானந்தா இருந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்து கலாச்சார அமைச்சு வந்து இல்லை. ஆக மொத்தத்தில் வந்து பௌத்த சமயத்தை இலங்கை பூர்வம் கொண்டு போக வேண்டும் அப்படின்றதுக்காக பௌத்த சாசன அமைச்சு வந்து இலங்கையில் இருக்கிறது. இதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய திட்டமிட்ட அரசியல் பயணத்தில் வந்து பயணிக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் நான் யோசிக்கிற விஷயமா இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். இதில் இன்னும் என்னன்னு சொன்னால், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் எங்களுடைய தமிழ் பிரதேசத்தை இவர்களும் ஆக்கிரமிக்கிறார்கள். இலங்கையில் இன மத ஒற்றுமையோடு அல்லது எல்லாருமே ஒற்றுமையாக சிங்கள தமிழ் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒற்றுமையாக பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன இதே அரசாங்கம் இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து தங்களுடைய விருப்பப்படி செய்கிறார்கள். இதைத்தான் ராமநாதன் அர்ச்சுனா என்று பாராளுமன்றத்தில் எழுப்பியிருந்தார். சொன்னது ஒன்று நீங்கள் செய்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறார்கள் பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லி இன்றும் இந்த விகாரை சம்பந்தமாக பிரச்சனை வருகின்ற பொழுது கேள்வி எழுப்பியிருந்தார். ஆக எங்களுடைய இந்த தமிழர்கள் மட்டுமில்லாமல் இன்னமும் இந்த இலங்கையினுடைய அரசாங்கம் எங்களுக்கு நல்ல விடிவு தரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அதே மாதிரி இன்னமும் துதி பாடிக்கொண்டிருக்கின்ற சமூக ஊடகங்கள் உண்மையாக எதை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு வலையொலி சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று அவருடைய முகநூலில் ஒரு பகிர்வை போட்டிருந்தார். உண்மையில திருந்தி விட்டேன் அப்படின்னு சொல்லி, தான் இலங்கை சிங்கப்பூராக வருவதற்காக தான் அனுர அரசாங்கத்தை நம்பியிருந்தேன் அப்படின்னு சொல்லி அனுர அரசாங்கமும் ஏமாற்றி விட்டது. இலங்கையினுடைய ஜனாதிபதியை வந்து ஜனாதிபதியாக இலங்கையினுடைய பௌத்த பிக்குகள் தான் இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லியும் சொல்லி ஒரு வலியொலி சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ந்திருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இனி வருகின்ற காலங்களில் தான் வந்து குறிப்பிட்ட அந்த இலங்கை அரசாங்கத்தை வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியும், இனி புத்த பெருமானே வந்தாலும் இலங்கையை காப்பாற்ற முடியாது, என்னுடைய கனவு கலைந்து விட்டது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக ஆதரவாக அல்லது அவர்களுக்கு வந்து துதிபாடிய ஒருவர் வந்து இப்போ வந்து மாறி நிற்கிறார். இனி யாருக்காக அவர் கருத்து சொல்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். ஆக உண்மையான விஷயம் இதுதான். எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய மக்களுக்கு வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் தீர்வு வர போகிறதில்ல. மக்கள்லாம் உணர்ந்து கொள்ளணும் எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. இல்லை நாங்கள் எல்லாரோடும் ஒற்றுமையாக பயணிக்கிறதா அல்லது வந்து எங்களுடைய இடங்களில் வந்து நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறதா அப்படின்றது மக்களுடைய கைகளில் இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.